நாளை பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்றுலேருந்து பன்னெண்டு ஐந்து வரை பார்த்தோம் அப்படின்னா அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நல்ல நாள். மேலும் வந்து நாளை மதியம் வந்து அபிஜித் முகூர்த்த நேரத்தோடு அபிஜித் நட்சத்திரம் வர்றது வெகு அரிது. இந்த மாதிரி வந்து ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு வந்து மீண்டும் கிடைக்கிறதுக்கு பல நூறு ஆண்டுகள் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஷ்ணுபதி புண்ணிய காலமாக அபிஜித் நட்சத்திர தலமான திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் ஆலயம் வந்து வர்றது நாமெல்லாம் செய்த பெரும் பாக்கியம். நாளைய தினம் அபிஜித் முகூர்த்த நேரத்தோடு வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நாளில் திருக்கண்ணபுரம் தலத்துக்கு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய சௌரிராஜ பெருமாளை வழிபாடு செய்து அந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வந்து தயிர் சாதம் மற்றும் சர்க்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியம் செய்து அந்த தயிர் சாதம் மற்றும் சர்க்கரை பொங்கலை வந்து தானமாக விநியோகம் செய்யும் பொழுது இந்திரனே வந்து அந்த பிரசாதத்தை வந்து பெற்றுக்கொள்கிறதா வந்து ஐதீகம். இந்த மாதிரி வந்து ஒரு வாய்ப்பு வந்து நமக்கெல்லாம் வந்து வெகு அரிதாக தான் கிடைக்கும். அதே மாதிரி அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்த குளத்தில் வந்து நாளை வந்து அபிஜித் முகூர்த்தமும் அபிஜித் நட்சத்திரமும் இணையக்கூடிய அந்த நேரத்தில் வந்து நாம் வந்து நீராடி அந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நமது ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் சரியில்லை, கட்டம் சரியில்லாத நேரத்தில் பிறந்துட்டோம், பிரபலாஷ்டயோக நேரத்தில் பிறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் அபிஜித் நட்சத்திரமும் அபிஜித் முகூர்த்தமும் வந்து இணைந்து வர்றது நாமெல்லாம் செய்த பெரும் பாக்கியம். நமது சத்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணரோட அருள்னால நமக்கு வந்து இந்த வாய்ப்பு வந்து வந்திருக்குது. இதை வந்து நம்ம வந்து தவறாமல் வந்து பயன்படுத்திக்கணும். நாளை வந்து காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்றுலேருந்து பன்னெண்டு ஐந்து மணி வரை உள்ள காலகட்டத்தில் திருக்கண்ணபுரம் தலத்துக்கு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய சௌரி ராஜ பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். குறிப்பாக பிரபலாஷ்ட யோக நேரத்தில் வந்து பிறந்தவர்கள் வந்து தங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய நல்ல நேரமாக நாளை வந்து வருது. நம்மளால் வந்து திருக்கண்ணபுரம் தலத்துக்கு நாளை வந்து அபிஜித் முகூர்த்தமும் அபிஜித் நட்சத்திரமும் வரக்கூடிய நேரத்தில் வந்து செல்ல முடியவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் திருக்கண்ணபுரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சௌரி ராஜ பெருமாளோட புகைப்படத்தை வந்து நமது பூஜை அறையில் வந்து வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அந்த பலனை வந்து பெறலாம். சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் பிரபலாஷ்ட யோகத்தில் வந்து பிறந்துட்டோம், எங்கள் வாழ்க்கை வந்து படாத பாடுபடுது, இதுக்கு வந்து விடிவு காலமே இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து புலம்பிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்களுக்கு வந்து அவங்க வந்து கடை தேடி வர்றதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக நாளை வந்து பார்த்தோம் அப்படின்னா அபிஜித் முகூர்த்தமும் அபிஜித் நட்சத்திரமும் இணைந்து வர்றது வந்து நாமெல்லாம் செய்த பெரும் பாக்கியம். மேலும் இந்த அபிஜித் நட்சத்திரத்தோட சிறப்புகளை வந்து ஸ்ரீ அத்ரி மகரிஷி, ஸ்ரீ அகிர்புத்ரி மகரிஷி, ஸ்ரீ குண்டலினி மகரிஷி, சாரமா மாமுனிவர் ஆகியோர் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்தோட சிறப்புகள்லாம் வந்து மக்களுக்கு வந்து எடுத்துரைச்சிருக்காங்க. மேலும் வந்து அவர்கள் வந்து கடுமையாக தவம் செய்து ஆயுர்தேவி அன்னையோட கரங்களில் வந்து அமரக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை வந்து அவர்கள் வந்து பெற்றிருக்காங்க. அபிஜித் நட்சத்திரமும் அபிஜித் முகூர்த்தமும் இணைந்து வரக்கூடிய நாளில் திருவண்ணாமலை ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய ஆயுர்தேவி அன்னை, அதே மாதிரி சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய ஆயுர்தேவி அன்னை, அரிமங்கை தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆயுர்தேவி அன்னையை அபிஜித் முகூர்த்தமும் அபிஜித் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பலன்கள் வந்து எண்ணில் அடங்காமல் வந்து கிடைக்கும்.
இப்படி தான் வந்து அபிஜித் நட்சத்திரத்தோட சிறப்புகளை உணர்ந்து நாம் வழிபாடு செய்யணுமே தவிர, வீட்டு பூஜை அறையில் ரெண்டு விளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி இருபத்தி நாலு நிமிஷம் உட்காந்து எனக்கு இன்னும் திருமணம் கைகூடவில்லை, எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எனக்கு நிறையா கடன் ஆயிடுச்சு, இந்த கடன் அடையணும், நான் நல்லபடியாக வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட பிரார்த்தனையை வந்து குறுகிய பிரார்த்தனையாக வந்து வைக்கக்கூடாது. இந்த நிலையிலிருந்து நம்ம வந்து உயர்ந்த நிலைக்கு வந்து நம்ம வந்து வரணும். அபிஜித் நட்சத்திரம் வந்து வரக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிடம் பார்த்தோம் அப்படின்னா நமது வீட்டிலேயோ அல்லது ஆலயத்திலேயோ அமர்ந்து நம்மளது குலதெய்வம் மற்றும் நமது சத்குருவை வந்து அந்த நேரத்தில் வந்து பிரார்த்தனை செய்யணும். எனக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் வந்து எந்த குறைவும் இல்லாமல் வழங்கணும் அப்படின்னு சொல்லி நமது குலதெய்வத்தையும் நமது சத்குருவையும் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து எண்ணில் அடங்காத அளவுக்கு வந்து கோடி மடங்காக நமக்கு வந்து சித்திக்கும். இறைவன் வந்து நமக்கு வந்து கோடி மடங்காக பலன் தரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நேரத்தில் வந்து எனக்கு வந்து இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி நமது பிரார்த்தனையை வந்து குறுக்கி கொள்ளக்கூடாது. அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்தில் வந்து எனக்கு என்ன தேவையோ அதனை வந்து நல்லபடியாக செய்து தரணும் அப்படின்னு சொல்லி நமது குலதெய்வத்தையும் நமது சர்க்குருவையும் தான் வேண்டணும். அதற்கான பலன்கள் வந்து நமக்கு வந்து கோடி மடங்காக கிடைக்கும். ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார வந்து நமது பிரார்த்தனையை வந்து அடைக்கக்கூடாது. அதனால் அபிஜித் நட்சத்திரத்தோட சிறப்புகளை வந்து முழுமையாக உணர்ந்து நாளை அபிஜித் நட்சத்திரமும் அபிஜித் முகூர்த்தம் வரக்கூடிய நேரமான காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்றுலேருந்து பன்னெண்டு ஐந்து வரை உள்ள காலகட்டத்தில் வந்து நமது குலதெய்வத்தை வந்து கட்டாயம் வந்து வழிபாடு செய்யணும். நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலைனாலும் நம்ம வீட்டில் இருந்தே நமது குலதெய்வத்தோட புகைப்படம் மற்றும் வருகின்ற மாசி மாதம் ஒன்றாம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை எதிர்கொள்ள இருக்கின்ற அபிஜித் நட்சத்திர தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சௌரிராஜ பெருமாள் ஆலயத்தோடு இருக்கக்கூடிய அந்த பெருமாளோட புகைப்படத்தை வந்து வைத்து எனக்கு என்ன தேவையோ அதனை வந்து நல்லபடியாக நிறைவேற்றி தாருங்கள் அப்படிங்கிற அந்த ஒற்றை வரி பிரார்த்தனையை வந்து நமது குலதெய்வம் சௌரிராஜ பெருமாள் மற்றும் சர்க்குருவிடம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பலன்கள் வந்து எண்ணில் அடங்காமல் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். அதனை விடுத்து ஒரு ரெண்டு தீபங்களை ஏற்றிக்கிட்டு எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, எனக்கு இன்னும் குழந்தை பிறக்கலை, கடன் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி நமது பிரார்த்தனைகளை வந்து என்றைக்குமே வந்து குறுக்கக்கூடாது. இறைவன் வந்து நமக்கு வந்து வாரி வழங்குறதுக்கு வந்து காத்து கொண்டிருக்கிறார். அதனால் அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து வீணாக்காமல் நல்ல முறையாக வந்து நாம் அனைவரும் வந்து அதனை வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் வந்து அபிஜித் நட்சத்திரத்தோட சிறப்புகளை வந்து முழுமையாக உணர்ந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பலன்கள் வந்து கோடி மடங்காக சித்திக்கும். கலியுகத்தில் வந்து அபிஜித் நட்சத்திரம் வந்து மக்கள் வந்து தவறான முறையில் வந்து பயன்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா வந்து தனது மயில் இறகுல வந்து அபிஜித் நட்சத்திரத்தை வந்து சூடிக்கொண்ட தலமாக திருக்கண்ணபுரம் தலம் வந்து காணப்படுது. அதே மாதிரி கிருதாயுகத்தில் வந்து ஆயுர்தேவி அன்னையோட வழிபாடு வந்து அந்த யுகம் முழுவதும் வந்து நிரம்பி காணப்பட்டது. கலியுகத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆயுர்தேவி அன்னையோட வழிபாடே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் வந்து குறைஞ்சி போயிடுச்சு. அதனால தான் கலியுகத்தில் வந்து மக்கள் வந்து இவ்வளவு கஷ்டங்களை வந்து நம்ம வந்து அனுபவிக்கிறோம். மீண்டும் வந்து கிருதாயுகத்தில் வந்து எப்படி வந்து ஆயுர்தேவி அன்னையோட வழிபாடு வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து நிரம்ப காணப்பட்டதோ அதே மாதிரி அபிஜித் நட்சத்திரமும் வந்து வரக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிடங்களும் ஆயுர்தேவி அன்னையை எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கி பலன்கள் வந்து கோடி மடங்காக சித்திக்கும்.
மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அன்னையோட திருக்கரங்கள் வந்து சித்தர்கள் வந்து அமர்ந்து அருள் பாலிக்கக்கூடிய த- அமைப்பு வந்து காணப்படுறதுனால அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் ஆயுர்தேவி அன்னையை வந்து வழிபாடு செய்கிறது எண்ணில் அடங்காத பலன்களை வந்து நமக்கு வந்து வாரி வழங்கும். எந்த இடத்துலையுமே சென்று சுயநலமான பிரார்த்தனையை வந்து வச்சுக்காதீங்க, குறுகலான பிரார்த்தனையை வச்சுக்காதீங்க. எனக்கு என்ன தேவையோ அதனை வந்து இறைவன் வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லி மனதால் வேண்டிக் கொள்வது நமக்கு வந்து பலன்களை வந்து கோடி கணக்கில் வந்து வாரி வழங்கும். இறைவன் வந்து நமக்கு வந்து நிறைய செய்யணும்னு நினைப்பார். ஆனால் நமது பிரார்த்தனையை வந்து அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வந்து குறுக்கி கொள்ளக்கூடாது. விஷ்ணுபதிக்கு முன்னால் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா அபிஜித் முகூர்த்த நேரத்தோடயே வருது. அதனால் வந்து சௌரிராஜ பெருமாள் ஆலயத்தில் சென்று வழிபாடு செய்கிறது பலன்கள் வந்து எண்ணில் அடங்காமல் நமக்கு வந்து வாரி வழங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு பதிவில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.